இப்போ நம்ம வந்திருக்குது அமெரிக்கா கலிஃபோர்னியாவில் சான் ஃப்ரான்சிஸ்கோ பக்கத்தில் உள்ள ஏஞ்சல் ஐலாண்ட் அப்படிங்கிற இடம். இன்றைக்கி நம்ம இங்கே தான் ஹைக் பண்ண போகிறோம். நம்மளை வந்து கீழே வந்து அந்த ஃபெரி வந்து கொண்டு வந்து விட்ருவாங்க. அங்கேருந்து மேலே வந்து அப்படியே ஹைக் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா செம்ம சீனிக் வியூ இருக்குங்க இந்த இடத்துல. மேலேருந்து இந்த இடத்துல ஹைக் பண்ணி வந்து பார்த்தா அவ்வளோ ஃபெரிஸ் போயிட்டுருக்கும், கப்பல்கள் இருக்கும். மற்ற இடத்துலலாம் ஹைக் பண்ணி போகணுன்னா நம்மளுக்கு வந்து நடக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இந்த இடத்துல வந்து ரோடே சூப்பராக போட்டிருந்தாங்க. இது வந்து யாருனாலும் ஹைக் பண்ணலாம், குழந்தைங்கள கூட கூட்டிகிட்டு வரலாம். ஸோ அந்த மாதிரி ஹைக்கிங் இருந்தது. அதே மாதிரி நடக்க முடியாதவங்க அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் ஃபெசிலிட்டி கூட இருக்குது. அதுக்கு தான் மெயினாக வந்து ரோட் போட்டிருக்காங்க. இந்த ஏஞ்சல் ஐலாண்ட் அப்படிங்கிற தேவதை தீவு முன்னாடி எதுக்காக யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடி வந்து இமிக்ரேஷன், அதாவது மற்ற நாட்டிலேருந்து வர்றவங்களுக்கு வந்து இந்த இடத்துல நிறைய மெடிக்கல் டெஸ்ட்லாம் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக வந்து இந்த லொக்கேஷன் பார்த்திங்க அப்படின்னா சைனீஸ்க்காகவே இந்த இடத்த வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. இமிக்ரேஷனுக்கு நிறைய டெஸ்ட்லாம் பண்ணுறாங்க. அந்த டெஸ்ட் பண்ணுற பில்டிங்கும் கூட நம்ம எடுத்திருக்கோம், அடுத்த வீடியோவில் போடுறேன் அது. இப்போ வந்து இது வந்து இந்த பில்டிங்லாம் வந்து எதுவுமே யூஸ் பண்ணல. அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா பாழடைஞ்ச பங்களா மாதிரி இருக்கும். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.